இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
3வது அத்தியாயம் 130வது வசனம். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, பன்மடங்காக பெருகி வரும் வளரும் வட்டியை உண்ணாதீர்கள். அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், நீங்கள் வெற்றி பெறக்கூடும். இன்னும் இறை மறுப்பாளர்களுக்கு தயார் செய்து வைக்கப்பட்டுள்ள நெருப்புக்கு அஞ்சுங்கள். அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள். இதனால் நீங்கள் கருணை காட்டப்படலாம். இறைவனிடமிருந்து வழங்கப்படும் மன்னிப்பு மற்றும் சுவனத்தின் பக்கம் விரைந்து செல்லுங்கள். அது வானங்கள் பூமியின் அளவிற்கு விரிவானது. மேலும் அது இறையச்சமுடையோருக்காக தயார் செய்து வைக்கப்பட்டுள்ளது. இது உஹது போருடைய சம்பவத்தை அல்லாஹ் பேசிட்டு வரான். இப்போ இந்த பேசிகிட்டு இருக்கும்போது நடுவில் இப்போ திடீர்னு அல்லாஹ் என்ன பண்ணுறான், வட்டியை பற்றி ஒரு ஆயத்தை இந்த இடத்துல கொண்டு வரான். இந்த இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், ஈமான் கொண்டவர்களே, யா அய்யுஹல் லஸீனா ஆமனுன்னு சொன்னால் முஸ்லீம்களுக்கு ஒரு மிகப்பெரிய மெசேஜ் சொல்ல போகிறான்னு அர்த்தம். இப்போ அதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், பன்மடங்காக பெருகி வளரும் வட்டியை உண்ணாதீர்கள், அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், நீங்கள் வெற்றி பெறக்கூடும். எப்படி மது வந்து படிப்படியாக தடை செய்யப்படுதோ, ஃபஸ்ட்டு வந்து என்ன சொன்னா அல்லாஹ், தொழுதுட்டு தொழுகை நேரத்தில் மது குடிக்காதீங்க. அதுக்கப்புறம் முதல்ல என்ன சொன்னா அல்லாஹ், மது வந்து நல்லதா கெட்டதானா அது கெட்டது அப்படிங்கிற ஃபஸ்ட்டு அந்த ஒரு ஒப்பீனியன் மட்டும் சொன்னோம். ரெண்டாவது என்ன சொன்னா அல்லாஹ், தொழுகும்போது அது வந்து இது பண்ணாதீங்க. மூணாவது விட்டுருங்க அப்படின்னா. அதே மாதிரி தான் வட்டியில் வந்து இதே மாதிரி வட்டியை பற்றி பஹ்ரால் அல்லாஹ் சொல்லும்போது என்ன சொல்கிறான், அல்லாஹ் வந்து வட்டியை அழிக்கிறான், தர்மங்களை வளர்க்குறான். இப்போ வட்டிங்கிறது அல்லாஹ்வுக்கு பிடிக்காததுங்கிறது அல்லாஹ் அந்த இடத்துல டிக்ளேர் பண்ணுறான். இப்போ இந்த இடத்துல என்ன சொல்கிறான், பன்மடங்காக இருக்கக்கூடிய வட்டியை வந்து வாங்காதீங்க. இந்த வட்டிக்கு வட்டின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ வட்டி வந்து 2 மாதம் டைம் வச்சு ஒரு 10,000 ரூபா நீங்கள் வாங்குறீங்க. வாங்கும்போது அப்போ என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதம் வந்து 500 ரூபாய் கொடுக்கணும் அப்படிங்கிறது பேச்சு. 2 மாதம் கழித்து 10,000 ரூபா கொடுத்துட்டிங்கன்னா மாதம் 500 ரூபா நீங்கள் தர வேண்டியதில்லை. அப்போ 2 மாதத்துக்கு நீங்கள் 2 மாதத்தில் நீங்கள் கடனை அடைக்கணும். இப்போ அடைக்கலைன்னா அன்னிலேருந்து 200 ரூபா, 500ங்கிறது 1000 ரூபாய் ஆயிரும். அப்படியே வட்டிக்கு வட்டி, இது டபுள் வட்டி ஆயிரும். இது மாதிரியான ஸ்கீம்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வட்டி வந்து வாங்காதீங்க அப்படிங்கிறது ஒரு இது. அதே மாதிரி வட்டியுடைய தன்மையே என்ன அப்படின்னா, அது பன்மடங்காக பெருகிட்டே போகும். ஸோ அதை வட்டியை வந்து வாங்காதீங்கன்னு நல்லா சொல்கிறான். அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், நீங்கள் வெற்றி பெறக்கூடும். இது ஏன் அல்லாஹ் இதை சொல்கிறான் அப்படின்னா, இந்த உஹது போருடைய அந்த தோல்விக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த துனியாவுடைய மொஹப்பத்.
உஹது போருடைய அந்த சரிவுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மனிதர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய துனியாவுடைய முஹப்பத். அப்போ துனியாவுடைய முஹப்பத்துடைய அதை வளர்க்குறது எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எப்போ பாரு இந்த பணத்தை வந்து கால்குலேட் பண்ணிகிட்டே இருக்கிறது. அது பைத்தியம் பிடிச்சிரும் மனுஷனை வந்து மிருகமாக்கிரும். பணம் வந்து கால்குலேட் பண்ணுறது, போன வருஷம் என்ன சம்பாதிச்சோம், இந்த வருஷம் என்ன சம்பாதிச்சோம். சேமிப்பு இருக்கணும், பணம் இருக்கணும். மனித வாழ்க்கைக்கு பணம் தேவையானது தான். ஆனால் அந்த ஃபோக்கஸ் வந்து ஒரு பேலன்ஸை வந்து இழந்துரும் போது பிரச்சனை. இஸ்லாம் வந்து என்ன சொல்லும்னா, அல்லாவை நேசித்து நேசித்து சாமியாராக போகிறதும் இஸ்லாம் தடை செய்யும். உலக வாழ்க்கை குடும்ப வாழ்க்கையிலேயே மூழ்கி போகிறதையும் இஸ்லாம் தடை செய்யும். அல்லாவை நினைக்க வேண்டிய நேரத்தில் அல்லாவை நினைக்கணும், ஃபேமிலி பார்க்க வேண்டிய நேரத்தில் ஃபேமிலி பார்க்கணும். பேலன்ஸ் பண்ணுறது இஸ்லாம் சொல்லும். பணம் சம்பாதிக்கவே கூடாதுன்னு இல்லை இஸ்லாம் சொல்லாது. தர்மம் பண்ணவே கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லாது. எல்லாத்தையுமே இஸ்லாம் வந்து பேலன்ஸ் பண்ணும். ஸோ இந்த பேலன்ஸ் மைண்ட் செட்டு கொண்டு வரணும் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அதுக்கு தடையாக இருக்கிறது மனிதர்கள் மத்தியில் வட்டி வெறிய ஊட்டக்கூடியது எது, பண வெறிய ஊட்டக்கூடியது எதுன்னா வட்டி தான். இப்போது ஒரு வண்டி டீலிங் போனீங்கன்னா அவன் என்ன பண்ணுவான், ரேட்டு அந்த டீலிங் ஒரு 2 வீலர் விற்கிறாங்க, 4 வீலர் விற்கிறாங்கன்னா அவங்க லாபம் பார்த்தீங்கன்னா அவங்க வட்டி போட்டு தான் கணக்கு போடுவாங்க. 2 ரூபா வட்டிக்கு போட்டோம்னா, அதாவது 40,000 ரூபா போட்டு வண்டி வாங்கியிருக்கோம், 2 ரூபா வட்டி போட்டால் இவ்வளோ வட்டி வரும், இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், ரிட்டர்ன் வரணும். அப்போ ஃபுல் பிஸ்னஸும் பார்த்தீங்கன்னா அந்த வட்டி கால்குலேஷன் போட்டு தான் மைண்டில் ஓடிட்டே இருக்கும். இப்போ இந்த மாதிரி பணத்துக்கு பின்னாடி ஓடுறவங்க மைண்டில் எப்போ பாரு அது ஒரு கால்குலேட்டர் ஓடிக்கிட்டே இருக்கும். இது ரியல் எஸ்டேட்டில் பூந்தாலும் சரி, இது வந்து சாதாரண பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, இந்த மனுஷனுக்கு வந்து இந்த பணம் சேர்க்கக்கூடிய ஆசை வந்து அது வந்து மனுஷனுடைய அந்த டார்கெட்லேருந்து அதை வந்து என்ன பண்ணிடும், திசை திருப்பிடும். அப்போ இது பரும் அந்த பணத்துடைய அந்த அந்த ஃபோக்கஸ் வந்து என்ன பண்ணிடும், மனுஷனை வந்து டைவர்ட் பண்ணி விட்டுரும். இப்போ இது வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான், இப்படி இருக்கக்கூடாது, இன்னும் இறை மறுப்பாளர்களுக்கு தயார் செய்து வைக்கப்பட்டுள்ள நெருப்புக்கு அஞ்சுங்கள். இப்போ இது வந்து அல்லாஹ் வந்து ஒரு டோட்டல் உபதேசமாக இந்த இடத்துல சொல்கிறான். அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள், நீங்கள் கருணை காட்டப்படலாம். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ்வுக்கும் அவனுடைய ரசூலுக்கும் நீங்கள் கட்டுப்படுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். கடைசியாக முடிக்கும் போது அந்த ஆயத்தில் என்ன சொல்கிறான், இறைவனிடமிருந்து வழங்கப்படும் மன்னிப்பு மற்றும் சுவனத்தின் பக்கம் விரைந்து செல்லுங்கள், அது வானங்கள் பூமியின் அளவிற்கு விரிவானது, மேலும் அது இரையச்சமுடையோருக்காக தயார் செய்து வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இப்போ இதில் அல்லாஹ் என்ன மெசேஜ் கொடுக்குறான் அப்படின்னா, உங்கள் ஃபோக்கஸ், ஒரு மனுஷனுடைய இலக்கு எப்படி இருக்கணும், சொர்க்கத்தை நோக்கி டைரக்ட் இருக்கணும், அதில் போட்டி போடுங்க, அதில் ஸ்பீடு பண்ணுங்க. இது என்னதான் சொன்னாலும் இதுக்காக உழைக்கிறதுக்கு மனுஷன் வந்து என்ன வரல, தயார் இல்லை. புரியுதா? இது வந்து பேசுறது ஈஸி, இதுக்காக உழைக்கிறது கஷ்டம். சொர்க்கத்துக்கு ஆசைப்படலாமா? ஆசைப்படலாம். சும்மா கொடுத்தா நோகுதானே.
ஜாலி தானே, துனியாவிலையும் வாழ்க்கை, சொர்க்கமும் அதில் அப்படி இப்படிலாம் இருக்குமாமா. எவன் எந்த பைத்தியக்காரன் வேணான்னு சொல்லுவான். அபூஜஹில் வேணாம்பானா, சொர்க்கத்துக்கு ஆசைப்படும், முடியாது நான் ஆசைப்பட மாட்டேன் அப்படிம்பானா. கொடுத்தா வாங்கிக்கிறேன் பாய் இப்படிம்பா, கொடுத்தா வாங்கிக்கலாம் ஜி அப்படின்னா. நம்மளை மாதிரி தான், கொடுத்தா வாங்கிக்கலாம். சொர்க்கத்துக்காக காலையில் எந்திரிக்க மாட்டோம், நைட்டு முழிக்க மாட்டோம், உடம்பு கொஞ்சம் அசைக்க மாட்டோம், படிக்க மாட்டோம், எழுத மாட்டோம், தர்மம் பண்ணும். தர்மம் பண்ணால் என்ன பண்ணும்? தர்மம் பண்ணால் என்ன பண்ணும்? முதல்ல சம்பாதிக்கணும், அப்புறம்தான் தர்மம் பண்ண முடியும். சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? வெளியே இறங்கி பாரு. உங்கள் அப்பா உனக்கு 200 ரூபா கொடுக்குறாருல, வெளியே போவோம், ஒருத்தன் என்னன்னு தெரியும். 200 ரூபாய்க்கு சம்பளம் யார் தரான்னு பாரு. வெளியே போய் நீ 200 ரூபா சம்பளத்தில் ஒரு வேலை வேணும்னா கேட்பான், நாக்க பிடுங்குற மாதிரி கேட்பான். என்ன வரும் உனக்கு, உனக்கு என்ன தெரியும்னு கேட்பான். அதுக்கு நீ சொல்லணும், நான் குப்பை அள்ளுவேங்க, நான் கூட்டுவேங்க, நான் அதை பண்ணுவேங்க, நான் இதை பண்ணுவேங்க, எனக்கு இது வருங்க, நான் பெயிண்ட் அடிப்பேங்க, நான் மாடு வந்து மேய்ப்பேங்க, நான் ஆடு மேய்ப்பேங்க. ஏதோ ஒரு திறமையை நீ வளர்த்திக்கணும். சொன்ன டைமுக்கு வரணும், சொன்ன டைமுக்கு போகணும், வேலை நேரத்தில் பேசக்கூடாது, வேலை நேரத்தில் ஃபோன் நோண்டக்கூடாது. இவ்வளோ டிசிப்ளின் ஃபாலோ பண்ணால் ஒரு 200 ரூபா கிடைக்கும். சரியா? அது மாதிரி சொர்க்கம் அல்லாஹ் கொடுக்குறன்னொடனே நம்ம என்ன பண்ணக்கூடாது? துவா கேட்கலாம் அல்லாட்ட, யா அல்லாஹ் எனக்கு ஜர்னத்துல் ஃபிர்தோஸை கொடு அப்படின்னோடனே டபக்குன்னு மேலேருந்து அந்த ஒரு கோதரேஜ் கீ இறங்கிரும், இந்த சொர்க்கத்துடைய சாவி. அதை எடுத்து போட்டு தலானி கீழே வச்சு படுத்துட்டோம்னா சாகும்போது கஃபனில் அந்த சாவியை வச்சு விட்ருங்க, நான் போய் சொர்க்கத்துக்கு போயிடுறேன்ட்டு ஒரு சாவியெல்லாம் வந்துடாது. பெண்டு கழட்டும் அல்லாஹ் சொர்க்கத்துக்கு போகிறதுனா. அப்போ அடுத்த வசனங்கள்லாம் வரும். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், கஷ்டப்படுங்க, என்ன ஓடுறீங்க. அது பின்னாடி அது உஹது போருடைய அந்த சினாரியோ புரிஞ்சுக்கணும். உஹது போரில் இப்படிலாம் நடந்துருச்சு அப்படின்ன உடனே என்ன பண்ணணும்? அப்படியே லொச்சு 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 அச்சோ பி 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 இப்படிலாம் நடந்துச்சான்னு பார்க்கக்கூடாது. அந்த சுச்சுவேஷனுக்கே நம்மளை நிற்க வச்சு நம்ம திங்க் பண்ணணும். குரானை எப்படி வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த இடத்துக்கு நாமளே ட்ராவல் பண்ணி போயிடணும். மூசா நபி வந்து கடலை பிளந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல நாமளே இருந்தால் தான் சுச்சுவேஷன் ஃபீல் பண்ண முடியும். மூசா நபி கூட்டிகிட்டு வந்த பனி இஸ்ராயல்ல நாமளும் ஒருத்தர், பின்னாடி ஃபிரௌன் நம்மளை துரத்திட்டு வர, முன்னாடி கடல் இருக்குங்கிறத நாமளே ஃபீல் பண்ணும். ஃபீல் பண்ணும்போது அந்த ஆயத்து நமக்கு வேலை செய்யும். இதே உஹது போரில் எடுக்கும்போது நம்ம நேரம் என்ன பண்ணுவோம், உஹது போரோட நம்மளை கனெக்ட் பண்ணணும். கனெக்ட் பண்ணி இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் பேசுகிறான், சில பேர் வந்து உதாரணத்துக்கு நடந்தது என்ன, மேலே நிறுத்தி வச்சான் அல்லாஹ். ரசூல்லா என்ன சொன்னாங்க, ஒரு மலைக்குன்றில் நில்லுங்க, இறங்காதீங்கன்னுங்க. ரசூல்லா என்ன அட்வைஸ் பண்ணாங்க, எங்கள் உடல்களை பருந்துகள் வந்து கொத்தி தின்னாலும் சரி என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் இறங்கக்கூடாது, எங்களை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் இறங்கக்கூடாதுன்னு. இவ்வளோ கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் வந்தாலே இறங்கக்கூடாதுன்னாங்க. இப்போ இங்கே என்னென்ன நடந்துருச்சு, வெற்றி வந்துருச்சு. வெற்றி ஆனவுடனே என்ன ஆயிடுச்சு, குஷி ஆயிடுச்சு. வெற்றிங்கிறது என்ன ஆக்சுவலாக இங்கே பல கருத்துக்கள் சொல்லப்படுது, அது ரொம்ப டெப்த்தாக போக வேண்டாம், அது இன்ஷால்லா பெரிய பயானில் என்னைக்காவது பேசுவோம். இப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, வெற்றி அப்படின்னா என்ன அப்படின்னா ஆட்சி தானே. அதாவது வெற்றிங்கிறது என்ன, எதிரியை தோக்கடிச்சங்கிறது அது துனியாவுடைய ஒரு இது, ஒரு குஷி, சந்தோஷம். எதிரியை தோக்கடிச்சிட்டோம், இதுலேயும் நாங்கள் ஜெயிச்சிட்டோம், ஏ ஜாலி அப்படிங்கிற அந்த எக்ஸைட் மோடுக்கு என்ன பண்ணிட்டாங்க சஹாபாக்கள். அதில் சில பேர், அது அன்சாரிகள் மெயினாக, ஏன்னா அவங்க அந்தளவுக்கு மெச்சூரிட்டி ஆகலை. இங்கே வந்து 125 பேர் முஹாஜிர்கள் மெச்சூரிட்டி ஆனவங்க. இவங்களுக்கு வந்து இவங்கெல்லாம் மனசெல்லாம் கல்லாக மாறி போனவங்க. யார்? இந்த முஹாஜிர்கள். கல்லுனா என்னன்னா அவங்களுக்கு எந்த ஒரு ஆசை வார்த்தையும் காட்ட முடியாது, அவங்கள மிரட்ட முடியாது, அவங்கள விலைக்கு வாங்க முடியாது, அவங்கள கன்ஃபியூஸ் பண்ண முடியாது. எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு கிளாரிட்டி இருக்கும். யாருக்கு? முஹாஜிர்கள். முஹாஜிர்கள் சாகிற வரைக்கும் எந்த ஒரு சின்ன மிஸ்டேக்கும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா 13 வருஷம் ரசூல்லாவோட ட்ரைனிங்கு எல்லா ஆங்கிள்லையும் எடுத்தாச்சு. அவங்களுக்கு துனியா ஒரு மேட்ரே கிடையாது. ஏன்னா அவங்க துனியாவை விட்டுட்டு தான் இங்கே வந்திருக்காங்க, ஹிஜ்ரத் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. புதுசாக அவங்களுக்கு வீடு மேலேயோ நிலத்து மேலேயோ அவங்களுக்கு ஆசை கிடையாது. ஆல்ரெடி அவங்க அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு அல்லாவுக்காக இதை வந்துட்டாங்க. ஸோ அவங்க எல்லாத்தையுமே கடந்து வந்துட்டாங்க. இப்போ இந்த அன்சாரிகள் பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து புதுசு, ஃப்ரெஷ், இப்போ தான் அந்த ட்ரைனிங் ப்ராசஸ் அவங்க பார்த்துட்ருக்குறாங்க. இப்போ அவங்களுக்கு என்ன இருந்ததுன்னா, அதில் வந்து வட்டி தொழில் பண்ணிகிட்டு இருந்தவங்களும் இருந்தாங்க. அது மாதிரியான நிறைய பேர் இருந்தாங்க. இருக்கும்போது அவங்களுக்கு வந்து பார்க்குறாங்க, இது வெற்றியாக பார்க்குறாங்க, இது துனியாவுடைய வெற்றியாக பார்க்கும்போது அதில் குஷி ஆகிறாங்க. குஷி ஆனவுடனே எல்லாமே கொலாப்ஸ் ஆகுது. அல்லாஹ் சொல்கிறான், கொலாப்ஸ் ஆனோடனே அடி விழுந்துருச்சுல்ல, இப்போ அடி பிரிச்சுட்டாங்கல்ல, பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். சொல்லிட்டு தான் சொல்கிறான், நீங்கள் துனியாவுக்கு ஆசைப்பட்டீங்க, துனியாவுக்கு ஆசைப்படக்கூடாது, மறுமைக்கு ஆசைப்படணும். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். வானம் பூமி, மறுமைக்கு எப்படி ஆசைப்படுறது? இப்போ இந்த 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 சுச்சுவேஷனில் மறுமைக்கு எப்படி ஆசைப்படுறது? மறுமைக்கு ஆசைப்படுறது என்ன அப்படின்னு அல்லாஹ் முன்னாடியே சொல்கிறான். அல்லாவுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள், ரசூல் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்க, உங்கள் மனசு குஷி ஆகுதுன்னு கீழே இறங்காதீங்க. உங்கள் மனசு சொல்லுது குஷி ஆகுது, இப்போ இந்த இடத்துல இறங்கிடலாம் அப்படின்னு மனசு சொல்லுச்சு, நீங்கள் குஷியாகி இறங்காதீங்க. ரசூல் என்ன சொல்லிட்டு போனார்? இறங்க வேணான்னு சொன்னாரா இல்லையா? நிற்க வச்சது ரசூல்லா தானே, ரிலீஸ் பண்ணுறது ரசூல்லா போகணும். இந்த ஸ்டாச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, ஸ்டாச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? நின்றணும். அதுக்கப்புறம் ரிலீஸுன்னா ரிலீஸ் பண்ணணும். அப்போது ஃபஸ்ட் ஒரு கமாண்டு ரசூலா வந்துருச்சுன்னா ரெண்டாவது கமாண்ட் ரசூலாட்டிருந்து வரணும். அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கக்கூடாது, இறங்கி இருக்கக்கூடாது. இந்த இறங்குனதுக்கு காரணம் என்னன்னா இதுதான் நல்லா சொல்கிறான். அதுதான் நல்லா சொல்கிறான். நீங்கள் அந்த டிசிப்ளின் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா அது சொர்க்கத்துக்காக நீங்கள் ஆசை அதை எடுத்து வச்ச ஒரு ஸ்டெப்பு. அல்லாஹ் சொல்கிறான், இந்த வெற்றி என்ன பெரிய வெற்றி, இதை விட வானம் பூமி அளவுக்கு சொர்க்கம் விரை பெருசாக இருக்குது, அதன் பக்கம் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான்.